kallakuruchi கரியாலூர் ஸ்டேஷன்ல தனிப்பிரிவு ஏட்டு பிரபு. அவருக்கு வயசு 37. வெள்ளிமலை பகுதியில ஒரு பெட்டி கடையில தடை செய்யப்பட்ட புகையிலை பொருள் விற்கிறதா அந்த கடை ஓனரை Police அரெஸ்ட் செஞ்சாங்க. இது பத்தி விசாரிக்க பிரபு அங்க போனாரு. அப்போ கடையில தனியா இருந்த கடை ஓனரோட 17 வயசு சிறுமி கிட்ட பிரபு பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்காரு. சுதாரித்த சிறுமி பிரபுவை பிடிச்சு கீழே தள்ளிவிட்டு கதறி அழுதாங்க. உடனே பிரபு இடத்த காலி பண்ணிட்டு எஸ்கேப் ஆகிட்டாரு. விஷயம் தெரிஞ்ச பெத்தவங்க ஷாக் ஆனாங்க. பிரபுவை அரெஸ்ட் பண்ண சொல்லி விழுப்புரம் D.I.G உமா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. விசாரணையில ஏட்டு பிரபு பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டது உறுதியாச்சு. அவரை POCSO சட்டத்துல அரெஸ்ட் பண்ணி ஜெயில தூக்கி போட்டிருக்காங்க. பிரபு தங்கி இருந்த Police குவார்டர்ஸ்ல 7 நாட்டு துப்பாக்கி, கஞ்சா, ஹான்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை A.S.P Thirumal தலைமையிலான Police பறிமுதல் செஞ்சிருக்காங்க. இது பத்தி பிரபு கிட்ட investigation போய்கிட்டு இருக்கு.